வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் யாழினி. செங்குன்றம் அருகே குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளம். வெள்ளத்தை பார்வையிட்ட அமைச்சர் நாசர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுப்பதற்கு கலெக்டர் மற்றும் எம்எல்ஏவிடம் கேட்டறிந்தார். சென்னை செங்குன்றம் அருகே உள்ள பாலவாயல், குமரன் நகர், நியூசக் கார்டன், ஜெயதுர்கா நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் உள்ளன. டிட்வா புயல் காரணமாக கடந்த மூன்று தினங்களாக செங்குன்றம், சோழவரம் சுற்று வட்டார பகுதிகளில் மிக கனமழை வரை பெய்தது. இதனால் ஏரி குளங்கள் நிரம்பி வெள்ளம் பெருக்கெடுத்து குடியிருப்பு பகுதிகளான தீர்க்கராயம்பட்டு ஊராட்சி, பாலவாயல் நியூசன் கார்டன், குமரன் நகர், பாடியநல்லூர் ஊராட்சி, ஜெயதுர்கா நகர், பாரத் நகர், மகாமேரு நகர், மணிஷ் நகர், ராமமூர்த்தி நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் இடுப்பளவிற்கு மழைநீர் தேங்கி ஏரி போல் காட்சியளித்தது. இது குறித்து பல்வேறு நாளிதழ்களில், தொலைக்காட்சிகளில், சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. இதனை அடுத்து இந்த பகுதிகளை பார்வையிட்ட பால்வளத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனன் ஆகியோர் வருகை தந்து வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளை பார்வையிட்டனர். மேலும் வெள்ளம் வடிய தடையாக உள்ள ஆக்கிரமிப்பு பகுதிகள் குறித்து கேட்டறிந்தனர். இந்த நிகழ்வின் போது புழல் ஒன்றிய கழக திமுக பொறுப்பாளர் வழக்கறிஞர் சே அற்புதராஜ், பல்வேறு துறை அரசு அதிகாரிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், தீர்க்கராயம்பட்டு ஊராட்சி திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனிடையே ஆய்வின் போது செய்தியாளர்கள் சந்திப்பை தவிர்த்த முதலமைச்சர் உத்தரவின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அரசு அதிகாரிகள் மழை வெள்ள பாதிப்பு பணிகளை சிறப்பாக செய்வதாக கூறி சென்றார்.
வேணாம் வேணாங்கிறாங்க சார், வேணாம்.
இதை எடுத்து போட வந்து பார்த்து இதுக்கான ஏற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர், தலைமை, மாண்புமிகு தமிழக முதல்வர் சொல்லி செய்துட்டு இருக்கிறோம். பணிகள்.